ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் இப்போது ஒரு மன வருத்தம் இருக்கின்றது தெரியுமா? அந்த மன வருத்தத்தை எப்படி சரி செய்வது? அந்த மன வருத்தத்தை உண்டாக்கியவர்களுக்கு நான் எப்படி தகுந்த தண்டனை கொடுப்பது? எப்படி சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பது என்ற பல யோசனைகள் உன் மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் மனதிற்குள் மன வருத்தத்தை தந்தவர்கள் நிச்சயம் அதற்கான பலனை அனுபவிப்பார்கள். அதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு தந்தவர்கள் அதை பற்றி கண்டு கொள்ளாதவாறு இப்போது அவர்கள் ஆனந்தமாக இருக்கின்றார்கள். அதை நீயும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதும் அவர்கள் நன்றாக சந்தோஷமாக இருப்பதும் தானே உன்னுடைய மனக்குமுறல். எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் என்று உன்னுடைய மனம் சொல்கிறது அவ்வப்போது. இருந்தாலும் உனக்கு துன்பத்தை தந்தவர்கள் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள். எந்த தப்பும் செய்யாத நான் மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்ற உன்னுடைய மனம் எனக்கு தெரிகிறது. தவறு செய்தவருக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஆனால் நீதான் தவறு செய்யவில்லையே. பிறகு ஏன் அந்த தவறை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்? அந்த தண்டனை ஏற்க வேண்டும்? கவலைப்படாதே. அந்த தண்டனைக்கு உரியவர்களை நான் தண்டிக்கிறேன். அதற்கு எப்போது புரிய வைக்க வேண்டுமோ அவர்களை நான் புரிய வைத்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு. அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை மீட்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகளை எல்லாம் உன் மனதிற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என சிந்தித்து கொண்டே இரு. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் மனதில் குழப்பிக் கொள்ளாதே. அவர்களை பற்றி சிறிது அளவு கூட நீ சிந்திக்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு என்று இருக்கிறது. காலம் நிச்சயம் பதில் சொல்லும் என காத்திருந்த உனக்கு அந்த காலம் இப்போது வரப்போகிறது. நீயே கண்கூடாக பார்க்க போகின்றாய். எவ்வளவு சந்தோஷமாக இருந்தார்கள், இப்போது இனி வரும் காலத்தில் எவ்வளவு துன்பங்களை அவர்கள் சந்திக்கப் போகிறார்கள் என்பதை நீயே கண்கூடாக பார்க்க போகின்றாய். அப்போது உன் மனதிற்குள்ளே தோன்றும், என் அப்பாவிடம் நான் சொன்னது நிச்சயம் பலித்து விட்டது. அவர் அவருக்கு தேவையான எல்லாவற்றையுமே எனக்கு செய்து கொடுத்து விட்டார். என்னை தண்டித்தவர்களுக்கு அவரே தண்டனையும் வழங்கிவிட்டார். இருந்தாலும் அவர்களை பார்க்க எனக்கு ஏதோ ஒரு பாவம் போல தோன்றுகிறது என்று உன் மனதிற்குள்ளே நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். அதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். கவலையே படாதே, எல்லாம் நிச்சயம் நடக்கும். காலம் பதில் சொல்லும். நீதி மட்டும்தான் ஜெயிக்கும். முதலில் வருத்தத்திலிருந்து நீ வெளியே வா. உனக்கு நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையுமே நான் பார்த்து பார்த்து செய்து தருகின்றேன். உன் மன வருத்தத்தை தந்தவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை மட்டும் பார். நன்றாக இருப்பாய் நீ.